நாடு தழுவிய ரீதியில் தபால் ஊழியர்கள் ஆரம்பித்துள்ள பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் இன்று இடம்பெற்று வருகின்ற நிலையில் மன்னார் மாவட்ட தபாலக செயற்பாடுகள் முழுமையாக இடம்பெறவில்லை என்பதுடன் தபாலக சேவையை பெற வந்த பொதுமக்களும் பல்வேறு இடைஞ்சல்களுக்கு உள்ளாகியமையை அவதானிக்க முடிந்தது. தமது கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த திங்கட்கிழமை மாலை தொடங்கிய வேலை நிறுத்தம் தொடர்ந்தும் மூன்றாவது நாளாக இடம்பெற்று வரும் நிலையில் தொடர்ச்சியாக மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். குறிப்பாக தண்டப்பணம் செலுத்துதல், கொடுப்பனவுகள் பெறுதல், நீர் மின்சார கட்டணம் செலுத்துதல், பொதிகள் அனுப்பும் சேவைகளை பெற வருகை தந்த பொதுமக்கள் தொடர்ச்சியாக தங்களுடைய சேவையை பெற முடியாத நிலை காணப்படுவதாக பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
ஓகே. இப்போ சக்தி நான் சில்ட்ரன் பார்க்கலாம்.